புனித பர்னபா. புனித பர்னபா சைப்ரஸை சேர்ந்த ஒரு லேவியர். இவருக்கு யோசேப்பு என்று இன்னொரு பெயரும் உண்டு. ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் இயேசுவின் 12 அப்போஸ்தலர்கள் ஒருவர் அல்ல. தொடக்க திருச்சபையின் தந்தையரும் லூக்கா நற்செய்தியாளரும் இவரது அப்போஸ்தலிக்க ஆர்வம் நிறைந்த பணிகளின் பொருட்டு அப்போஸ்தலர் என இவரை அழைத்தார்கள். திருத்தூதர் இவருக்கு ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்று பொருள் படும் பர்னபா என்னும் பெயர் கொடுத்தார்கள். அவர் தனது நிலத்தை விற்று, தன்னுடைய எல்லா நிலத்தையும் விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து திருத்தூதர்களது காலடியில் வைத்தார். பின்பு 3 ஆண்டுகள் கழித்து மனம் திரும்பிய பவுல் எருசலேமுக்கு வந்தார். சீடர்கள் அவர் மனம் திரும்பியவர் என ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இவ்வேளையில்தான் பர்னபா அவருக்கு துணை நின்று அவரை திருத்தூதர்களிடம் அழைத்து சென்றார். பின்னர் அந்தியோக்கியா நகரில் திருத்தூதர் பணியின் மூலம் பலரும் மனம் திருப்பினார் என்பதால் எருசலேம் நகரிலிருந்து இந்த புனித புது கிறிஸ்தவர்களை ஊக்குவிக்கும் ஒருவரை அனுப்ப தீர்மானித்தார்கள். தூய ஆவியால் நிரம்ப பெற்ற பர்னபா, ஆழமான விசுவாசம் கொண்ட பர்னபா என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார்கள். அங்கு அவர் போய் நேரில் கண்டதும் ஒரே இன்பமும் மகிழ்ச்சியும் கொண்டவராய் பவுலின் ஒத்துழைப்பை பெற தார்சீஸ் நகர் சென்று அவரை அழைத்து வந்தார். பின்னர் யூதாவிலும் எருசலேமிலும் முழு கடும் பஞ்சம் ஏற்பட்டது. இதனால் பர்னபா அந்தியோக்கியா திருச்சபையிடம் பொருள் உதவி பெற்று அதை சவுல் வழியாக எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். லிஸ்திரா என்ற ஊரில் கால் ஊனமுற்ற ஒருவரை இயேசுவின் பெயரால் குணமாக்கினார். ஊரினர் இவர்களை தெய்வமாக மதித்து பலியிட முயன்றார்கள். அப்போது யூதர்கள் அம்மனிதர்களை தூண்டிவிட்டு பர்னபா மற்றும் பவுலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து அவர்களை கல்லால் எறிந்தார்கள். பின்பு நற்செய்தியாளர் ஜான் மார்க்கை அழைத்து கொண்டு பர்னபாவும் பவுலும் சைப்ரஸ் சென்றார்கள். அங்கு போதித்த பின் பம்பிலியா நோக்கி புறப்படும் போது பவுலும் பர்னபாவும் இயேசுவை பற்றி மக்களிடம் போதித்து கொண்டிருக்கும் போது ஒரு போலி போதகரான அரசாங்கத்தை சார்ந்தவர் கோபம் கொண்டு பவுலையும் பர்னபாவையும் அவதூறாக பேசினார். உடனே பவுல் அவரை பார்த்து, சாத்தானின் குழந்தை இவன், இவனுக்கு சிறிது நேரம் பார்வை இழப்பான் என்று சொன்னதும் அவன் பார்வையற்றவனாக மாறினான். உடனே அந்த போலி போதகர் தான் பேசியது அவதூறான வார்த்தைகளை தான் மனமாற மன்னிப்பு கேட்பதாகவும், உடனே பவுலும் பர்னபாவும் அவனை மன்னித்து மறுபடியும் பார்வை பெற செய்தார்கள். இதை பார்த்த அனைத்து மக்களும் ஆச்சரியத்துடன் பார்த்து இயேசு கிறிஸ்துவை நம்பத் தொடங்கினார்கள்.
ஜான் மார்க் அவர்களுடன் சேர்ந்து போகவில்லை. இதனால் பவுல் வருத்தமுற்றார். இதன் பின்னர் அந்தியோக்கியாவிலிருந்து விருத்த சேதனம் பற்றி கடுமையாக கருத்து மோதல் எழுந்தது. இதை தீர்த்து வைக்க எருசலேம் முதல் பொது சங்கங்கள் கூடியது. யூதர்கள் விரித்த வலையில் பர்னபா விழுந்ததை எண்ணி பவுல் மிகவும் வருத்தப்பட்டார். அதன் பிறகு பர்னபாவுக்கும் பவுலுக்கும் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டது. ஏற்கனவே திருச்சபை தொடங்கப்பட்ட இடங்களில் சென்று அவ்விருவரும் பார்வையிட திட்டம் தீட்டிய பொழுது ஜான் மார்க்கையும் அழைத்து செல்வோம் என்று பர்னபா கூறியபோது இதை பவுல் ஏற்கவே இல்லை. இதனால் பவுல் தனியாக விடப்பட்டார். அப்போது பர்னபா ஜான் மார்க்குடன் சைப்ரஸ் சென்றார். கிபி 61இல் பவுல் ரோமையில் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது ஜான் மார்க்கை தம்மிடம் அனுப்பி வைக்க கேட்டுக்கொண்டார். அவ்வேளையில்தான் பர்னபா கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார். அவருடைய திருப்பண்டங்கள் சைப்ரஸில் சலாமிசுக்கு அருகில் கிடைத்தன என்றும் அக்கல்லறையில் எரேபிய மொழியில் எழுதப்பட்ட மத்தேயுவின் நற்செய்தி கிடைத்ததாகவும் நம்பப்படுகிறது. ஜெபம். வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, நற்செய்தியை பறைசாற்றி பலவித துன்பங்களை ஏற்று கல்லால் எறிந்து கொல்லப்பட்ட திருத்தூதர் பர்னபாவை நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் எங்களின் அன்றாட வாழ்க்கையில் நற்செய்தியை வாசிக்காமல் நிற்பதோடு இறை வார்த்தையை எமதாக்கி உமது நற்செய்தியின்படி வாழ்ந்திட எமக்கு அருள்தாரும். ஆமேன். புனித பர்னபாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.